ஐரோப்பியர் வருகை மூலமாக இந்தியாவில் நவீன இந்தியாவில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம். அதில் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்களோட பங்கு என்ன, அவங்க மூலமாக இந்தியாவில் எந்தெந்த மாதிரியான வணிக மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுச்சு, அவங்க தான் முதன் முதல்ல இந்தியாவில் வணிக மையங்கள் ஏற்படுத்தி கடல் வழி மார்க்கத்தை ஊக்குவித்தாங்க அப்படின்றத பார்த்தோம். இவர்களுக்கு அடுத்தபடியாக ஐரோப்பியர்களில் வருகை தந்தவங்க யாருன்னா டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொன்னேன்? நெதர்லாந்து, ஹாலந்துன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அப்போ நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த இந்த டச்சுக்காரர்களோட வருகை எப்போ வந்தது அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டச்சுக்காரர்கள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டுல கம்பெனி ஆரம்பித்து அவங்களோட கம்பெனி தொடக்கப்பட்டு அதன் மூலமாக இந்தியாவுக்கு வருகை தந்த பொழுது அவர்களோட மையம், வர்த்தக மையமாக எது இருந்துச்சுன்னா மசூலிப்பட்டினம். அவங்களோட வர்த்தக மையம் எது? மசூலிப்பட்டினம். அந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. சரிங்களா? அதில் தான் அவங்க முதன் முதல்ல வர்த்தக மையத்தை ஏற்படுத்துகிறாங்க. இவங்களோட ஆரம்ப காலத்தில் தான் அது வந்து மசூலிப்பட்டினம் அவங்களோட வர்த்தக மையமாக இருந்துச்சு. அதன் பிறகு எங்கே மாற்றிட்டாங்கன்னா நாகப்பட்டினம். எங்கே மாற்றிட்டாங்க? ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல அவங்களோட வர்த்தக மையத்தை நாகப்பட்டினத்துக்கு மாற்றிட்டாங்க. இவங்களோட மிக முக்கியமான பங்கு தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னா பழவேற்காடு அப்படின்ற ஒரு இடத்துல கெல்ரியா கோட்டையை அவங்க கட்டினாங்க. பழவேற்காட்டில் இந்த கோட்டை போனீங்கன்னா இப்போ பார்க்கலாம், மிக சிறப்பான ஒரு கோட்டை, கடற்கரையை ஒட்டியே இருக்கும் கெல்ரியா கோட்டை. அது கூட பாடப்புத்தகத்தில் உங்களுக்கு படமாக இருக்குது. சரிங்களா? தமிழ்நாட்டில் அவங்களோட வர்த்தக மையத்தின் தலைமையிடமாக அந்த கெல்ரியா கோட்டையை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. சரியா? அதன் பிறகு அவங்களோட வர்த்தகம் என்ன இருந்துச்சுன்னா கரும்பு, மிளகு, நறுமண பொருட்கள் தான் அவங்களோட மிக முக்கியமான வியாபாரமாக இருந்தது. அவங்களோட வர்த்தகம் என்ன இருந்துச்சு? கரும்பு, மிளகு, நறுமண பொருட்கள். இது இவர்களுக்கு முன்பாகவே இங்கே வருகை தந்தவங்க யாருன்னா போர்ச்சுகீசியர்கள். அதன் பிறகு இவங்க இடைப்பட்ட காலத்துல ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டுல வந்தா கூட ஆயிரத்தி அறுநூறுலேயே ஆங்கிலேயர்களும் வருகை தந்துடுறாங்க. அவங்களோட போட்டி காரணமாக இவங்களை விரட்டிட்டு இவங்களோட பங்கை முக்கியத்துவம் படுத்தணும் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணுல ஆங்கிலேயர்களோட போட்டி போடுறாங்க. வர்த்தக மையத்தின் மூலமாக அதிகமான வியாபாரம் பண்ணி அவங்களுக்குள்ள சண்டை. இப்போ பக்கத்தில் நம்ம ஒரு கடை போட்டோம்னா கூட பக்கத்தில் அதே துணிக்கடை இன்னொருத்தன் போட்டால் அவனுக்கு அவனுக்கு பிரச்சனை வந்துடும்ல. அது போல ஐரோப்பியர்கள் இங்கே வருகை தந்த போது இந்த இந்தியாவுக்குள்ள வர்த்தகம் பண்ணுறதுக்கு ஐரோப்பியர்கள் என்ன செய்கிறாங்க? சண்டை அடிச்சுக்கிறாங்க. அப்படி ஆங்கிலேயர்கள் மீது இருந்த பொறாமையால அம்பாயினா அப்படின்ற இடத்துல பத்து ஆங்கிலேயர்களை யார் கொன்றுறாங்க? டச்சுக்காரர்கள் கொன்றுறாங்க. நீ எப்படா நீ எங்களை விட அதிகமாக வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க? சண்டை. அந்த சண்டையில பத்து ஆங்கிலேயர்களை டச்சுக்காரர்கள் கொண்டு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜப்பானியர்களும் அங்கே இருக்காங்க. ஒன்பது ஜப்பானியர்களும் கொல்லப்படுறாங்க. இப்படி அவங்களுக்குள்ள சண்டை போட்டனால இவர்களுக்குள்ள கடுமையான வர்த்தக போட்டி நடைபெறுது. ஆனாலும் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சுல முழுமையாக டச்சுக்காரர்களை விரட்டி ஆங்கிலேயர்கள் மிக முக்கியமான பங்கு எடுக்கிறாங்க. சரியா? இந்த ஐரோப்பியர் வருகையில டச்சுக்காரர்களோட பங்கை இப்போ பார்த்துட்டோம். அடுத்து யாரை பார்க்க போகிறோம்? ஆங்கிலேயர்களை பார்க்க போகிறோம். இந்த ஆங்கிலேயர்களோட வருகை தான் மிக முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த மாதிரி வர்த்தகம் பண்ண வந்த ஆங்கிலேயர்கள் தான் கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களாக ஆயிரத்தி அறநூறுல வந்தாங்களா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒரு கம்பெனியை ஆரம்பித்து வர்த்தகம் பண்ண வந்த ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இங்கேயே இருக்கிறாங்க. அப்போ என்ன, அறநூறுக்கு அடுத்து எழுநூறு, எண்ணூறு, ஆ தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பத்தேழு வருஷம்னா. ஆனால் இடையில என்ன ஆயிருதுன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி முடி முடிவு பெற்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு காலகட்டத்தில் யாரோட கைக்கு போயிருதுன்னா ஆங்கில அரசு நேரடி கட்டுப்பாட்டுக்கு போயிருது. முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு ஒரு சுதந்திர போர் நடைபெற்றுச்சு. சரியா? அது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு காலகட்டத்தில் சிப்பாய் கலகம் கூட சொல்லுவோம். சரியா? அதெல்லாம் நீங்கள் ப படிப்பீங்க. அந்த கழகத்துக்கு பிறகு இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி முடிவு பெற்று யாரோட கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு? நேரடியாக இங்கிலாந்து அரசோட நேரடி கட்டுப்பாட்டோட ஆட்சிக்கு நம்ம போயிட்டோம். சரிங்களா? அப்போ ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டில் நிறைவு பெற்றுச்சு. அப்போ கிட்டத்தட்ட ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை நம்ம எத்தனை வருஷம் ஆண்டிருக்காங்க? அப்போ இரநூத்தி நாற்பத்தெட்டு வருஷங்களா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட ஆதிக்கம் இந்தியாவில் செயல்பட்டு இருக்கு. அப்போ அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஆங்கிலேயரோட பங்கை தான் இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ முக்கியமான பங்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் எப்போ வந்தாங்க அப்படின்னா கிபி ஆயிரத்தி அறநூறுல ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிப்பதற்கான பெர்மிஷனை டிசம்பர் முப்பத்தொன்னுல அந்த இங்கிலாந்து அரசாங்கத்திட்ட வாங்குறாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனின்னு அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து நாங்கள் வர்த்தகம் பண்ண போகிறோம், அதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து அரசாங்கத்திட்டே பெர்மிஷன் வாங்கி அந்த மாதிரியான ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. இந்த கம்பெனி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல என்ன செய்றாங்க, வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படின்றவரை ஜஹாங்கீர் தான் அப்போ இந்தியாவில் மன்னராக இருந்தார், முகலாய மன்னராக இருந்தார். அந்த ஜஹாங்கீர் அவைக்கு யார் வர்றா? வில்லியம் ஹாக்கின்ஸ் வர்றார். ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல நம்மளது முகலாய மன்னரான ஜஹாங்கீரோட அரசவைக்கு வந்த அந்த ஆங்கில பிரதிநிதி யாருன்னா வில்லியம் ஹாக்கின்ஸ். அவர் வந்து என்ன செய்றாரு, அரசவையில வந்து வர்த்தக மையம் ஏற்படுத்துவதற்கு பெர்மிஷன் கேட்கிறார். நாங்கள் சூரத்துல வர்த்தக மையம் ஏற்படுத்திக்கிறோம், எங்களுக்கு முன்னாலே யார் வந்திருக்காங்க, போர்ச்சுகல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது போர்ச்சுகீசியர்களுக்கு ஆதரவு கொடுப்பாரா, இப்போ புதுசாக வந்தவருக்கு ஆதரவு கொடுப்பாரா? ஆஹ் முன்னாலே போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க வந்து இங்கே ஆதிக்கம் இருக்கிறாங்க. அப்போ அவர் என்ன செய்ய மாட்டேன்ட்டாரு, வர்த்தக மையம் ஏற்படுத்துறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கல. ஏன்னா போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க முன்னாலேயே அவங்க சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கரெக்டான வரியை கொடுத்துக்கிட்டு இருக்கனால இவருக்கு அனுமதி கொடுக்க மறுத்துட்டார். அப்போ சூரத்தில் வணிக மையம் அனுமதி கொடுக்க மறுத்துட்டார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டுல போர்ச்சுகீசியரே இவங்க என்ன செய்றாங்க, வெற்றி பெற்றாங்க, ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுல சர் தாமஸ் ரோ அப்படின்றவர் ஆக்ரா கோட்டையில மூன்று ஆண்டு தங்குறார். ஏன்னா போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்களே இவங்களே அடிச்சு ஜெயிச்சிட்டாங்களே, அப்ப யார் வலிமையானவங்க?
இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த அந்த ஆங்கிலேயர்கள் வறுமையானவங்கன்னு சொல்லி அந்த சர் தாமஸ் ரோ அப்படின்றவரை அங்கே இருக்கக்கூடிய மன்னர் அனுப்பி வைக்கிறார். அவரை மூன்று ஆண்டுகள் ஜஹாங்கீர் இருக்கக்கூடிய கோட்டைக்கு பேர் என்னது? ஆக்ரா கோட்டை. இப்போதான் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த முகலாயர்களோட வீடு அது கோட்டை. இந்த முகலாயர்கள் வாழ்ந்த இடம் ஆக்ரா கோட்டை. அந்த கோட்டையிலேயே அந்த கோட்டையில விருந்தினராக வந்து அந்த சர் தாமஸ் ரோ மூன்று ஆண்டுகளாக அங்கே தங்கி அந்த முகலாயர் அவசர அரசவையில் வர்த்தக மையம் ஏற்படுத்துவதற்கு அவங்களோட சிறப்புகளையெல்லாம் செய்கிறதுக்கு பெர்மிஷன் கேட்கிறார். தங்குனதுக்கு அப்புறம் அவர் இங்கிருந்து இங்கிலாந்துக்கு கிளம்புறதுக்கு முன்பாக ஆக்ரா அகமதாபாத்தில் வணிக மையத்தை ஏற்படுத்திட்டு போறார். எப்படி போர்ச்சுகீசியர்கள் வந்து வணிக மையத்தை ஏற்படுத்தியிருக்காங்களோ அதே மாதிரி இவங்க ஆங்கிலேயர்கள் எங்க முதல்ல சூரத்தில் வணிக மையத்துக்கு அனுமதி கிடைக்காத போது இவங்க ஆக்ரா பக்கத்துல, ஆக்ராலையும் அகமதாபாத்லேயே டெல்லிக்கு பக்கத்துலேயே என்ன செய்யறாங்க, வணிக மையத்தை ஏற்படுத்திட்டு யார் போயிடுறா? சர் தாமஸ் ரோ போயிடுறார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல தான் பிரான்சிஸ் டே, யாரு? பிரான்சிஸ் டே அப்படின்ற ஒரு வணிகர், அவர் ஒரு வியாபாரி. இவர் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து சொல்ல போறேன். இப்போ ஒரு முக்கியமான கருத்து, இதுதான் ரொம்ப வேல்யூபிள் பாயிண்ட். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொம்போதுல பிரான்சிஸ் டே அப்படின்ற ஒரு வியாபாரி எங்கே வர்றாரு? தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. இந்த பிரான்சிஸ் டே அப்படின்ற வியாபாரி இங்கே வருகை தந்த போது தமிழ்நாட்டில் ஒரு மன்னர் இருக்கார். அந்த சந்திரகிரி மன்னர். அந்த மன்னரோட பேர் என்னன்னா சென்னப்ப நாயக்கர். சொல்லுங்க. இந்த சென்னப்ப நாயக்கர் இருந்து அவரோட ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதி தான் மெட்ராஸ். இந்த மெட்ராஸ்ன்ற இடத்த இவர் என்ன செய்யறாரு? குத்தகைக்கு வாங்கி அந்த இடத்துல இருந்து வணிகம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சென்னப்ப நாயக்கர்ட்ட இருந்து வணிகம் பண்ண அந்த இடம் தான் இன்னைக்கு சென்னை அப்படின்னு இருக்கு. நம்மளோட சென்னை இருக்குல்ல, சென்னப்ப நாயக்கரோட பேர் இல்லை சென்னப்பன் வருதா? இந்த சென்னப்ப தான் சென்னைன்னு மாறிடுச்சு. அந்த மாதிரியான மாற்றத்தை இடையில தான் நம்ம செஞ்சோம். அதற்கு முன்பாக நமது தமிழ்நாட்டுக்கு தலைநகரம் என்னவா இருந்துச்சு? மெட்ராஸ்ன்னு தான் சொல்லுவோம். மெட்ராஸை சுற்றி பார்க்க போறேன், மெரினாவில் வீடு கட்ட போறேன்னு ஒரு பாட்டு கூட வரும். அப்போ மெட்ராஸ்ன்னு தான் பேர் இருந்துச்சு. இப்போ இடையில தான் என்ன மாறி இருக்கு? சென்னைன்னு மாறி இருக்கு. சரியா? அந்த காலத்தில் சென்னப்பப்பட்டினம் கூட ஒரு பேர் இருக்கு இருக்கு. சரியா? அப் அப்போ அந்த சந்திரகிரி மன்னரோட பேர் என்ன? ஆ சென்னப்ப நாயக்கர். சந்திரகிரி மன்னரான சென்னப்ப நாயக்கிட்ட இருந்து குத்தகைக்கு வாங்கின அந்த மெட்ராஸ்ன்ற இடத்த தான் இன்னைக்கு நம்ம என்னன்னு சொல்றோம்? சென்னைன்னு சொல்றோம். அந்த இடத்த குத்தகைக்கு வாங்கினார்ல, அந்த இடத்துல தான் புனித சார்ஜ் கோட்டையை ஆங்கிலேயர்கள் கட்டினாங்க. அப்படி கட்டப்பட்ட இந்த புனித சார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர் ஆட்சியில இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்க? ஆட்சிக்கு பிறகு விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த கோட்டையை எடுத்துட்டு போக முடியுமா? அந்த கோட்டை அங்கேயே தான் இருக்கு. இப்ப அந்த புனித சார்ஜ் கோட்டை சட்டமன்றமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சென்னை கடற்கரை இருக்குல்ல, மெரினா கடற்கரை. இந்த மெரினா கடற்கரைக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ன இருக்கு?
சட்டமன்றம் செயல்பட்டு இருக்கு. அதுதான் பக்கத்துலேயே தலைமைச் செயலகமும் செயல்பட்டு இருக்கு. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த புனித ஜார்ஜ் கோட்டையை தான் அவங்க அவங்களோட ஆட்சி காலத்துல ஆங்கிலேயர்களோட தலைமையகமா அதை மாத்திக்கிட்டு இருந்தாங்க. சரியா? இதே போல மிக முக்கியமான இன்னொரு வர்த்தக மையமா மும்பை மாத்தினாங்க. அதுக்கப்புறம் கொல்கத்தாவை மாத்தினாங்க. அப்ப ஆங்கிலேயர்கள மிக முக்கியமான மூன்று மையங்கள் இன்னைக்கும் மிக பிரபலமா இருக்கக்கூடிய மூன்று நகரங்கள் என்ன? சென்னை, மும்பை, கல்கத்தா. இந்த சென்னை, மும்பை, கல்கத்தாவை யார் ஆட்சிக்குள்ள கொண்டு வந்தாங்க? ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்தாங்க. அப்ப சென்னை எப்படி கைப்பற்றினாங்கன்னா, சென்னப்ப நாயக்கர் என்ற மன்னர்கிட்ட இருந்து சென்னையை குத்தகைக்கு வாங்கி புனித சார்ஜ் கோட்டையை கட்டிட்டாங்க. அடுத்து மும்பையை எப்படி கைப்பற்றுறாங்க அப்படின்னா ஒரு ஐடியா பண்றாரு. எப்படின்னா, இரண்டாம் சார்லஸ் அப்படின்ற ஒரு மன்னர் தான் இங்கிலாந்துல மன்னராக இருக்காரு. ஆக்சுவலா மும்பை வந்து யார்கிட்ட இருக்கு அப்படின்னா, மும்பை வந்து யார் கைப்பற்றி வச்சிருக்கா? போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க கைப்பற்றி வச்சிருக்காங்க. அந்த போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த அவங்கள்ட்ட இருந்து மும்பையை கைப்பற்றுவதற்கு இரண்டாம் சார்லஸ் என்ன செய்தார் அப்படின்னா, போர்ச்சுகல் நாட்டோட இளவரசியை திருமணம் செஞ்சுக்கிறார். அதுக்கு சீதனமா என்ன செய்யறாங்க? பம்பாயை கொடுத்துட்றாங்க. புரியுதா? போர்ச்சுகல் இளவரசியோட பேர் என்ன? கேத்ரின். இந்த கேத்ரினை யார் திருமணம் செஞ்சுக்கிறாங்க? இரண்டாம் சார்லஸ் திருமணம் செஞ்சுக்கிறார். இதன் மூலமாக அவங்க பெற்ற இடம் தான் என்னது? அவங்க சீதனமா பெற்ற இடம் தான் என்னது? மும்பை. அப்ப மும்பையை கைப்பற்றியாச்சு, சென்னையும் கிடைச்சிருச்சு. அடுத்து மிக முக்கியமான இன்னொரு இடம் என்னது? கல்கத்தா. இந்த கல்கத்தாவை எப்படி கைப்பற்றுறாங்க அப்படின்னா, ஒரு மூன்று கிராமங்கள். என்னென்ன கிராமங்கள் அப்படின்னா, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல சுதானுதி அப்படின்றது. கல்கத்தாவை மேப்ல காட்டுறேன், சரியா? பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கல்கத்தா எப்படி உருவாகுதுன்னா, அப்போ மிக முக்கியமான மூன்று கிராமங்கள் தான் அது. சுதானுதின்னு ஒரு கிராமம், காளிகட்டம் அப்படின்னு ஒரு கிராமம், கோவிந்தபூர். இந்த மூணு கிராமங்கள் இணைந்த ஒரு உரிமையை யார் பெற்றுக்கிட்டாங்க? ஆங்கிலேயர் பெற்றுக்கிறாங்க. இந்த மூன்று கிராமங்களோட வளர்ச்சி தான் அந்த மூன்று கிராமம் ஒட்டுமொத்த வளர்ச்சியாக அதற்கு பேர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கல்கத்தான்னு மாறிடுச்சு. சரியா? அப்ப இந்த மூன்று கிராமங்களோட வளர்ச்சியின் மூலமாக கல்கத்தா என்ற நகரை உருவாக்குனது யாருன்னா ஆங்கிலேயர்கள். சரியா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த கல்கத்தால என்ன செய்யறாங்க? வில்லியம் கோட்டையை கட்டுறாங்க. சென்னையில புனித ஜார்ஜ் கோட்டை, கல்கத்தால வில்லியம் கோட்டையை கட்டுறாங்க. ஏன்னா அவங்களோட வணிக மையமும் வளர்ந்துருச்சு, அவங்களோட ஆட்சியும் வளர்ந்துருச்சு. ஏன்னா அவங்களோட விவேகம், அவங்களோட மதிநுட்பம், அவங்களோட ஆட்சித்திறன் ஐரோப்பியர்களை எல்லாம் மீட்டு அவங்களே எல்லாரையும் ஜெயிச்சு கடைசி வரைக்கும் நின்று மிகப்பெரிய வெற்றி பெற்றவங்க யாரு அப்படின்னா ஆங்கிலேயர். அவங்களோட வர்த்தக மையம் சென்னையில இருக்கு, கொல்கத்தால இருக்கு. கொல்கத்தால இருக்க கோட்டைக்கு பேர் என்னது? வில்லியம் கோட்டை. அப்புறம் இதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல பிளாசி போர் அப்படின்னு ஒரு போர் நடக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல பக்சார் போர் அப்படின்ற ஒரு போர் நடக்குது. இவங்களோட ஆட்சியை எப்படியாவது இங்கிருந்து ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி மன்னர்கள்லாம் எல்லாரும் போராடுறாங்க. வர்த்தக மன்னை வந்துட்டு கடைசியாக இங்க இருக்கக்கூடிய மன்னர்களே என்ன செய்யறாங்க? ஜெயிக்க பார்க்குறாங்க. அப்படி வர்த்தக மன்னை வந்தவங்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளோட படை வீரர்களை வச்சுக்கிட்டே நமக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போர் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆளுமையாக வளர்ந்துட்டாங்க. யாரு? ஆங்கிலேயர்கள். அதுக்கப்புறம் அவங்கள அசைக்கவே முடியல. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிளாசி போர், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு பக்சார் போர், ரெண்டு போர்லையும் வெற்றி. இந்த ரெண்டு போர்ல வெற்றி பெற்றது மூலமாக அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பணக்குவியலும் அதிகமான வைரம் வைடூரியம் என்னடா பணம் அவங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருச்சு. அவங்க இந்த ரெண்டு போர்ல பெற்ற வெற்றியின் மூலமாக அவங்க பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிடறாங்க. அதனால அவங்களால எந்த விதமான போர்க்கருவிகளையும் வாங்க முடிஞ்சுச்சு, யாரையும் கைக்குள்ள வச்சுக்க முடிஞ்சுச்சு. இந்த ரெண்டு போரோட வெற்றியின் மூலமாக அவங்க மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வளர்ந்துடுறாங்க. இவங்களோட வளர்ச்சி எப்போ முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு நம்ம சிப்பாய்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு எதிராக கலகம் பண்ணாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி வந்து பத்தாம் வகுப்புலேயே இருக்குது. இதெல்லாம் இப்பயே சொல்ல முடியாது, எல்லா கதையும் இப்பயே சொல்ல முடியுமா? இந்த மாதிரி முதல் சிப்பாய் கலகம், இந்த மாதிரி சிப்பாய் கலகம் மூலமாக ஆங்கிலேயருக்கு எதிராக நமது ஆங்கிலேயர்கிட்ட வேலை பார்த்த சிப்பாய்களை என்ன செஞ்சாங்க? புரட்சியில் ஈடுபட்டாங்க. அது முதல் இந்திய சுதந்திர போராக வளர்ச்சி அடைஞ்சு அதன் அதுக்கப்புறம் தான் இவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறாங்கன்ற விவரம் யாருக்கு தெரிய வந்துச்சு? இங்கிலாந்தோட ராணிக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட பெர்மிஷனை கட் பண்ணி இந்தியாவில் யாரோட ஆட்சி நேரடியாக வந்துச்சு? இங்கிலாந்து ராணியோட கட்டுப்பாட்டுக்கு அப்புறம் இந்தியா இங்கிலாந்து அரசாங்கத்தோட நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இந்தியா வந்துருச்சு. சரிங்களா? அப்போ ஆங்கிலேயர் எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தாங்க, எப்படி ஆட்சி செஞ்சாங்க, எப்படி இந்தியாவை கைப்பற்றினாங்க அப்படின்ற ஒட்டுமொத்த ஹிஸ்டரியும் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டோமா? அடுத்து யாரை பார்க்க போகிறோம்? டேனியர்கள். எந்த நாட்டை சேர்ந்தவங்க? டென்மார்க் நாட்டை சேர்ந்தவங்களை பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பிரான்ஸை சேர்ந்த பிரெஞ்சுக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த நாளைக்கு பார்ப்போம். சரிங்களா?